ஏழ்மையை கருதாமல் பெண் வீட்டார் சிறிய விருந்து கொடுத்து பெண்ணை மணமுடிக்கலாமா? மார்க்க விளக்கம் தரவும்.
என்ன கேட்குறாங்கன்னா, பையன் நல்ல பையனாக இருக்கிறாரு, பெண் வீட்டார் சார்பில் கல்யாணத்தை முடிக்கும்போது பெண் வீட்டார் ஒரு சின்னதாக விருந்து கொடுத்து கல்யாணத்தை முடிக்கலாமா? கேள்வி என்னன்னா, பெண் வீட்டு விருந்து கூடுமா? அது ஏழையாக இருக்கட்டும் பணக்காரராக இருக்கட்டும், அதெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். அதில் கேள்வி என்னன்னா, பெண் வீட்டு மணமகள் வீட்டு மண பெண் வீட்டின் சார்பில் விருந்து வைக்கலாமாங்கிறதா அதில் முக்கியத்துவமான செய்தி. அந்த விருந்து வைக்கக்கூடாது. மார்க்கத்தில் இன்னைக்கு சமுதாயத்தில் அப்படிதான் பழக்கத்தில் இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் இந்த வரதட்சணைங்கிற அந்த கொடுமை நம்ம சமுதாயத்தில் ஊடுருவியதற்கு பிறகு கல்யாணத்தினுடைய எல்லா செலவுகளையும் அந்த பெண்ணுடைய குடும்பத்தார் தலையிலேயே சுமத்தக்கூடிய ஒரு பழக்கம் பரவலாக உருவாயிடுச்சு. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் காட்டித்தரக்கூடிய திருமண ஒழுங்குகளை பொறுத்த வரைக்கும் திருமணம் என்பது ஒரு மகிழ்ச்சியான தருணம், ஒரு சந்தோஷமான தருணம். அந்த சந்தோஷத்தை மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு விருந்து கொடுப்பதாக இருந்தால் அதிலே அதிகமாக இன்பம் அனுபவிக்கிற மணமகன் தான் விருந்து கொடுக்க தகுதி. மணப்பெண்ணை பொறுத்த வரைக்கும் அவளுக்கும் அதுல இன்பம் இருந்தாலும் கூட பல துன்பங்களுக்கு இடையில அந்த இன்பத்தை அனுபவிக்கிறார். மணமகனை பொறுத்த வரைக்கும் வெறும் இன்பம் மட்டும்தான் மிச்சம், துன்பங்கள் என்பது அந்த திருமணத்தினுடைய ஆரம்பத்தில் கிடையவே கிடையாது. கல்யாணம் முடிஞ்சதுன்னு வச்சுக்கோமே, கல்யாணம் முடிஞ்ச மறு நிமிஷமே மணப்பெண்ணுக்கு கஷ்டம் ஆரம்பிச்சிருது. என்ன கஷ்டம்? தான் சொந்த வீட்டை, தான் பிறந்த வீட்டை விட்டுவிட்டு, அம்மா விட்டுட்டு, அத்தா விட்டுவிட்டு, அண்ணன் தம்பி விட்டுவிட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த புருஷங்கார வீட்டில் போய் குடியேறிடணும். பக்கத்து வீடா இருந்தால் பிரச்சனை இல்லை. பெரும்பாலும் எப்படி கல்யாணம் முடிக்கிறோம்? ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு, ஒரு மாவட்டத்திலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு, ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு. இன்னும் சில பேர் எந்த அளவுக்கு கல்யாணத்தை முடிச்சு 2 நாள்ல நாட்டை விட்டே வேற நாட்டுக்கு போயிடுறாங்க. சவுதிக்கு போயிடுவோம், குவைத்துக்கு போயிடுவோம், கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்போ இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்து கொண்டிருந்த தன்னுடைய குடும்ப சூழ்நிலையெல்லாம் விட்டு விட்டு திடீரென்று வேறொரு சூழலுக்கு மாறுவது என்பது அது சிரமமா இல்லையா? கண்டிப்பா சிரமம் தான். நல்ல முறையில் பாசத்தோடு வளர்க்கப்பட்ட குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அது அவங்களுக்கு துன்பம் தான், பெரிய வருத்தத்தை தான் ஏற்படுத்தும். ஆனால் அப்படி வருத்தத்துக்கு இடையில இருக்கக்கூடிய பெண் வீட்டாரை எடுத்துக்கிட்டா வீட்டாருக்கும் வருத்தம் தான். அவங்களுக்கு என்ன வருத்தம்? பிள்ளை இவ்வளவு நாள் வளர்த்தமே, பிள்ளையை அனுப்பி வைக்கிறோமே, அனுப்பி வைக்கணும்னு மனசு சொன்னாலும் அதுதான் யதார்த்தம் என்று புரிந்திருந்தாலும் அந்த கடைசி நிமிஷத்துல மனசு தாங்குதா? பிள்ளையை அனுப்பி வச்சுப்புட்டு உட்காந்து கூவே கூணு அம்மா அத்தா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்? இனிமே பிள்ளைய இப்போ எப்போ பாப்பா வந்தாதான் உண்டு, எப்பா இருக்கிற இனிமே அடுத்தவங்களுக்கு தாரை வார்த்தணும் முடிஞ்சு போச்சு. அந்த கஷ்டத்துல வருத்தத்தில் இருக்கிறாங்க. அதனால Islam என்ன பண்ணுது? முழுக்க முழுக்க சந்தோஷம் உனக்கு மட்டும்தான். கல்யாணம் முடிஞ்ச நேரத்துக்கு பின்னாடி வருது. கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு வண்டி வண்டியா வரும், ஏன்டா முடிச்சோம், பெரிய பெரும்பாலா இருக்குதேன்னு கஷ்டப்படுறவங்களாம் இருப்பான். ஆனா கல்யாணம் முடிஞ்ச நிமிஷத்துல அப்ப உள்ள நிலைமை என்ன? இவன் மட்டும்தான், இவனுக்கு சந்தோஷம் மட்டும்தான் மிச்சம்.
இவன் இவன் வீட்டிலே இருப்பான், இவங்க அத்தா அம்மாவோடு இருப்பாரு, இவருடைய ஊர்ல இருப்பாரு, இவர் எந்த வாழ்க்கை சூழ்நிலையில இருந்தாரோ அதே வாழ்க்கை சூழ்நிலையில கல்யாணத்துக்கு பிறகு இருப்பாரு. அந்த பெண்ணுக்கு இப்படிப்பட்ட பல சிரமங்கள் இருக்கிற காரணத்தினால Islam என்ன பண்ணுது, பெண் தலையில இதை வைக்கக்கூடாது. சந்தோஷப்படுறவன் நீனு, முழுக்க முழுக்க உனக்கு தான் இன்பம். அதனால நீ அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்காக விருந்து வைப்பதாக இருந்தால் நீ தான் விருந்து வைக்கணும். மார்க்கத்தில் விருந்து வைக்க அனுமதி, விருந்து வச்சுதான் ஆகணும்னு ஃபர்லு கிடையாது, கட்டாயம் கிடையாது. வைக்கிறதா இருந்தா நீ வை, அவ தலையில சுமத்தாதன்னு Islam சொல்லிடுச்சு. அப்படி சொன்னதுக்கு பிறகு மணமக்கள் சார்பில், மணமக்கள் வீட்டார் சார்பில் நாங்க கொடுக்குறோம்னு சொன்னாலும் மார்க்கத்தில் தப்பு. நாங்களா தானே விரும்பி கொடுத்தோம், அவங்க கேட்கலையே, நல்ல குடும்பம், ஒழுக்கமான புள்ள, Thowheedh சிந்தனை உள்ள மாப்பிள்ளை, Thowheedh சிந்தனை உள்ள மாப்பிள்ளை எப்படி நீங்க கொடுக்கறத அனுமதிச்சாரு? அனுமதிச்சாலே அவருக்கு Thowheedh சிந்தனை இல்லைன்னு அர்த்தம். அப்படி ஒரு மாப்பிள்ளை அனுமதிச்சாருன்னா அவருக்கு Thowheedh சிந்தனை இல்லை, இருந்துச்சுன்னா அனுமதிக்க மாட்டார். நீ என்னமா கொடுக்குற? அல்லாஹ் ஏன் தலையில சுமத்தி இருக்கிறான், அல்லாஹ்வுடைய மார்க்கம் ஏன் தலையில அந்த கஷ்டத்தை சுமத்தி இருக்குது, நீங்க என்ன அதை பொறுப்பேற்கிறீங்க? கஷ்டமோ நஷ்டமோ முடியுதோ முடியலையோ என் கெப்பாசிட்டி தகுந்த மாதிரி நான் கொடுப்பேன். சில பேர் என்ன பண்றாங்க, பையன் ரொம்ப வறுமையில இருக்கு. இப்ப கேள்வியில மெயின் என்ன, பையன் வறுமையில இருக்கிறார்ல, அப்ப என்ன பண்றது? வசதியா இருந்தா விருந்து கொடுத்துருவாரு, வசதி இல்லை இப்ப இல்லாத நேரத்துல ஹெல்ப் பண்ணலாம்ல. இப்படித்தான் ஆரம்பிச்சது வரதட்சணை. வரதட்சணை அவருக்கு வசதி இல்லாட்டி எதுக்கு கொடுக்கணும்னு கேட்கிறேன். வசதி இல்லைல்ல, கல்யாணத்தை முடிச்சுட்டு வர வேண்டியதானே. ரசூல்லா காலத்துல சொல்லி காட்டினாங்க, ஆரம்பத்தில் பேசுற உரையிலே சொன்னாங்க, ஒருத்தர் வசதி இல்லை, என்ன பண்ணினாரு, என்ன செய்ய, மகர் கொடுக்கணும், கண்டிப்பா கொடுக்கணும். விருந்தாவது கண்டிப்பா கொடுக்குற மேட்ரு இல்லை, மகருங்கிறத கண்டிப்பா கொடுத்து ஆகணும். போய் பார்த்துட்டு வாப்பான்னாங்க, ஒண்ணும் இல்லைன்னாரு. எப்போ ஒரு இரும்பு மோதிரமா இருக்கா பார்த்துட்டு வா, அதுவும் இல்லைன்னாரு. ஏமா Quran ஆ மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கியா, அதே அது கொடுப்போம். ஒண்ணுமே இல்லைன்னா என்ன பண்ணாங்க, இல்லாட்டி போன் அனுப்பி விட்டாங்கல்ல. அப்ப இல்லாட்டி இல்லைன்னு சொல்லுங்க, எதுக்கு ஊர் மெப்பனைக்கு விருந்து கொடுத்து தான் கல்யாணம் பண்ணணுமா? விருந்து கொடுத்தா தான் கல்யாணம் ஆகுது. விருந்து கொடுத்து மக்களை எல்லாம் சந்தோஷப்படுத்திடுவீங்களா? மெயின் இந்த கான்செப்டுக்கு என்ன காரணம்னா, விருந்து கொடுக்கணும்னு அது ஒரு பெரிய கட்டாயமாக நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஏன் நினைக்கிறோம்னா, எல்லாத்தையும் விருந்து கொடுத்து சாப்பாடு பாடு ஆக்கியாச்சுன்னா எல்லா மக்களையும் சந்தோஷப்படுத்துற மாதிரி இருக்கும். நெசமா கல்யாண வீட்டில் பெரிய கோடி கோடியா செலவு பண்ணி விருந்து வச்சவன வேணாலும் போய் கேட்டு பாருங்க. அந்த விருந்துல வந்துட்டு போன எல்லாத்தையும் கணக்கெடுங்க, எல்லாத்தையும் ஒரு பேட்டி எடுங்க, வந்திருக்கிற எல்லாத்தையும் திருப்திப்படுத்தி இருக்காரான்னு கேளுங்க. பெரிய பல கோடி, 10,000 கோடி ரூபாய் செலவு பண்ணி கல்யாணத்தை முடிச்சு விட்டார். சாப்பாடுன்னா சாப்பாடு, பிரியாணி அப்படி, ஆட்டுக்கறி அப்படி, இனிப்பு அப்படி, அது இதுன்னு ஐஸ்கிரீமு, லொட்டு லொசுக்குன்னு பயங்கரமான விருந்து. சாப்பிட்டு புடிச்சிட்டு போறவன்ட்ட போய் பேட்டி கேளுங்க, எப்படியா இருந்துச்சு? என்னத்த சமைச்சான், சாப்பாடா அது சாப்பாடு, உப்பே இல்லம்மா. ஒருத்தன் சூப்பரா சமைச்சிருந்தா கூட காசு இருக்குன்ற திமிர்ல அலையிறானோ ஐயா, என்னைக்கு உங்களுக்கு அழிவு வரப்போகுதுன்னு தெரியல சொல்லுவோம். மக்களை திருப்திப்படுத்த முடியுமா? நீங்க என்னத்தை கோடி கோடியா கொட்டி குவிச்சாலும் திருப்திப்படுத்த முடியாது.
ஒண்ணுமே இல்லாம பண்ணி பாருங்க, அப்பமாவது திருப்தி ஆயிடும்னு நினைக்கிறீங்க சமுதாயம், அப்பமும் குறை சொல்லும், அதுக்கும் குறை சொல்லும், இதுக்கும் குறை சொல்லும். ஒண்ணுமே இல்லாம பண்ணோம்னா கஞ்சப்ப காசு வச்சிருக்காமல செலவு பண்ண வேண்டியதானே, விருந்து கொடுக்க வேண்டியதானே அப்படிம்பா. இப்ப எப்படி இருந்தாலும் சமுதாயம் குறை சொல்ல போகுது. இந்த சமுதாயத்தை திருப்திப்படுத்துறதுக்கு எதுக்கு? அதனால மாப்பிள்ளை வசதி இருந்தா கொடுக்கட்டும், இல்லையா வசதி குறைவா இருக்குதா குறைவானதுக்கு தகுந்த மாதிரி விருந்தை கொடுங்க. பிரியாணி தான் போடுங்கம்மா, பிஸ்கட்டை கொடுங்க, பேரிச்சம்பழத்தை கொடுங்க, டீயை கொடுங்க. ஒவ்வொரு இன்னும் சொல்ல போனா திருமணத்தை வந்து எந்த அளவுக்கு செலவை குறைக்கணுமோ அதுக்கு தான் ட்ரை பண்ணணுமா ரசூலா சொல்றாங்க. நாம விருந்துங்கிற பேர்ல செலவை கூட்டி போடுறோம். ரசூலா சொன்னாங்க, திருமணத்துல எந்த திருமணம் வந்து இன்ன ஆலமன் நிக்காஹி பரக்கத்தன் ஐசருஹா நஃபகா, எந்த திருமணத்துல செலவு ரொம்ப குறைவாக இருக்கிறதோ அந்த திருமணத்துல தான் அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறது. அப்ப நம்ம பிள்ளைங்களுடைய கல்யாணத்துல அல்லாஹ்வுடைய அருள் வேண்டும்னா செலவை குறைங்க. பக்கத்துல உள்ள ஒரு 1000 5000 ரூபாய் செலவு பண்ணி கல்யாணத்துக்கு விருந்து வச்சாரா நீங்க 2000 ரூபாய் ஆக்குங்க. அவர் 2000 ரூபாய் செலவு பண்ணாரு, நீங்க 1000 ரூபாய் ஆக்குங்க. 1000 ரூபாய் செலவு பண்ணாரு 500 ரூபாய் ஆக்குங்க. போட்டி அப்படியே போடுங்க. அவன் 10,000 நான் 20,000 அப்படி போறதுக்கு பதிலா அவன் 10,000 நான் 5,000, அவன் 5,000 நான் 2,000, அவன் 2,000 நான் 1000, அவன் 1000 நான் 100 அப்படி வாங்க. என் கல்யாணத்துக்கு நானும் செலவு பண்ணேன், 550 ரூபா செலவு பண்ணேன். 550 ரூபா செலவு பண்ணி ஜாம் ஜாம்னு விருந்து. என்ன பிரியாணியா விருந்து, ஒரு டீயை கொடுத்தோம், ஒரு ஸ்பூன்ல அள்ளி மிச்சர் ஒரு பேப்பர்ல போட்டு வந்திருக்கிற ஆள் திங்கன்னா தின்னு. குறை சொன்னா இது சில பேர் நினைக்கிறாங்களே, இப்படி எல்லாம் கொடுத்தா வர்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு. நான் கேட்கிறேன், நல்ல கறியும் சோறும் போட்டா தான் உங்க வீட்டு கல்யாணத்துக்கு வருவேன், அப்பதான் உங்களை பார்த்து சிரிப்போம்னா அவன் உங்க கல்யாணத்துக்கு வரணுமா? அது மாதிரி ஆள் நீங்க கூப்பிடலாமா முதல்ல? என்ன கறியும் சோறும் போட்டா தான் உறவு உறவா? டீ கொடுத்தா உறவு பெண மாட்டியலோ ஓடுன்னு விரட்டி விட்டுறணும். அது மாதிரி ஆளோட உறவே தேவையில்லை, வெட்டி விடுங்க, இது முசீபத்து. ஆகையினால விருந்து என்பது ஆண் தலையிலே தான் Islam சுமத்தி இருக்கிறது. ஆணுக்கு முடிந்தால் செய்யட்டும், முடியலையா குறைச்சிக்கட்டும், இல்லாட்டி விட்டுறட்டும், அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். ஏன்டா நீ விருந்து வைக்கல அப்படின்னு மார்க்கத்தில் கேள்வியாக வராது என்பதை கவனத்தில் கொள்ளணும். பெண் வீட்டார் விருந்து கொடுக்க கூடாது. அப்படி தெரிய வருதா பெண் வீட்டார் கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா நாம அந்த விருதுல பங்கெடுக்கவும் கூடாது அப்படிங்கிற புரிந்து கொள்ளணும். மறுநாள் விருந்து, அதுலேயே துணை கேள்வி ஒன்று கேட்குறாங்க. சரி, மாப்பிள்ளை தான் கொடுக்குறாரு, எப்போ கொடுக்கணும்? கல்யாணத்தை அன்னைக்கே கொடுக்குறதா, கல்யாணத்துக்கு மறுநாள் கொடுக்கலாமா? மறுநாள் கொடுக்கறதுக்கு பேர் தான் வலிமாங்கிறாங்களே அப்படின்னு கேட்குறாங்க.
வலிமா வந்து மறுநாள் தான் கொடுக்கணும்னு சட்டம் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே கல்யாணம் பண்ணின அன்னைக்கே விருந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு போர்க்களத்தில் ஒரு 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 மனைவி ஒருத்தவங்களை திருமணம் பண்றாங்க ரசூலுல்லாஹ். அன்றைக்கே என்றைக்கு திருமணம் செய்தார்களோ அன்றைக்கே ரசூலுல்லாஹ் விருந்து கொடுத்தாங்கன்னு Hadhees ல பார்க்குறோம். ஒரு துண்டை விரித்து கொஞ்சம் பேரிச்சம்பழத்தை போட்டு கொஞ்சம் மாவு கொஞ்சத்தை கொட்டி அதான் ரசூலுல்லாஹ் கொடுத்த விருந்து. அது மாதிரி விருந்து கொடுத்தாங்க, திருமணம் அன்றைக்கே கொடுத்தாங்களா Hadhees ல வருது. ஆனால் சில பேர் என்ன பண்றாங்கன்னா, அந்த திருமணம்ன்ற அந்த வார்த்தை இருக்குதுல்ல, அரபியில் அதுக்கு நிக்காகன்னு சொல்றோம்ல, நிக்காகங்கிற சொல்லுக்கு அந்த டிக்ஷனரி எடுத்து பார்த்தா அதுக்கு நேரடியான அர்த்தம் என்னன்னா உறவு கொள்ளுதல்னு அர்த்தம். நேரடியாக நிக்காஹ் அப்படிங்கிற சொல்லுக்கு அகராதி அர்த்தம் வந்து குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறதுன்னு அர்த்தம். அந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, குடும்ப வாழ்க்கையில நிக்காகுக்கு பிறகுதானே விருந்து, நிக்காகுக்கு பிறகு விருந்துனா குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டதுக்கு பிறகு விருந்து அப்படின்னு அதை அப்படி வியாக்கியானம் செய்யறாங்க. ரசூலுல்லாஹ் முன் அர்த்தம் வார்த்தைக்காக தான் அர்த்தம், அது நம்மளும் மறுக்கல. ரசூலுல்லாவே அந்த அர்த்தத்தை கவனிக்கல, அர்த்தத்தை அந்த வார்த்தைக்குரிய அர்த்தத்தை தூக்கி போட்டுவிட்டு ஒரு நடைமுறையை ரசூலா உருவாக்கிட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நடைமுறையை உருவாக்கிட்டாங்க என்று சொன்னால் அதுக்கு பிறகு நம்ம டிக்ஷனரி தேட தேவையில்லை. டிக்ஷனரியில் வேற அர்த்தமே இருக்கட்டும், ரசூலுல்லாஹ் என்ன அர்த்தம் கொடுத்தாங்க அதுதான் பார்க்கணும். அப்படி நிறைய விஷயங்கள் நாம மாத்தி இருக்கிறோம். உதாரணமா ஹஜ்ஜுங்கிறோம்ல, ஹஜ்ஜுனா என்ன? டிக்ஷனரி அகராதியை புரட்டினீங்கன்னா ஹஜ்ஜுங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தா கசத, கஸ்து, நாடுதல், விரும்புதல், நாடுதல்னு சொல்லுவோம்ல. ஹஜ்ஜு அப்படின்னா நாடுதல்னு அர்த்தம். இன்னைக்கு ஹஜ்ஜுனா என்ன அர்த்தம்? ஹஜ்ஜுனா இங்கிருந்து கிளம்பி போய் இஹ்ராம் அணிந்து தல்பியா சொல்லி மக்காவுக்கு போய் காபா தவாஃப் பண்ணி குர்பானி கொடுத்து இந்த கிரியைகளை எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வரக்கு பேர் ஹஜ்ஜு இன்னைக்கு. ஆனா டிக்ஷனரியில் என்ன அர்த்தம்? ஹஜ்ஜுனா நாடுதல்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன எதை ஃபாலோ பண்றது? ஹஜ்ஜுன்னு Quran ல அல்லாஹ் சொல்றான், ஹஜ்ஜுனா நாடுதல், நான் நாடிவிட்டேன் அப்படின்னு சும்மா உட்கார்ந்துருக்கிறதா? அல்லது ரசூலுல்லாஹ் சொன்ன அர்த்தத்தின் அடிப்படையில் இஹ்ராம் கட்டி இங்க இருந்து மக்காவுக்கு போய் அந்த ஹஜ்ஜுடைய கிரியைகளை முடிச்சிட்டு வர்றதா? அதைத்தான் செய்யணும். ரசூலுல்லாஹ் என்ன விளக்கம் கொடுத்தாங்களோ அதைத்தான் ஃபாலோ பண்ண வேண்டும். அந்த அடிப்படையில் நிக்காஹ் என்ற சொல்லுக்கு உறவு கொள்ளுதல் என்ற அர்த்தம் இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திலேயே திருமண அன்றைக்கு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கு முன்பே விருந்து கொடுத்து வழிகாட்டி இருக்கிற காரணத்தினால் மறுநாளுக்கு தள்ளி போட வேண்டிய அவசியம் இல்லை. அன்னைக்கே திருமண விருந்து மாப்பிள்ளை சார்பில் கொடுக்கலாம், தவறு கிடையாது.